சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 பிப்ரவரி மாதம் தமிழ் குரோதி வருடம் தை மாசி மாசம் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. மகர ராசி ஆகிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 2025 எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதத்தில் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒன்பதிலே இருக்கக்கூடிய கேது பகவான், இது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் உங்களுக்கு. அப்புறம் உங்களோட மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கிர பகவானும், இது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் வந்து எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், சிறப்பு அம்சங்களை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் பாவத்திலே போகிறாரு, இதில் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அப்புறம் வந்து உங்களோட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குங்க. ஆக இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் பொருந்தியதாக இருக்குங்க. முதல்ல அந்த ப்ளஸ்ஸுனால என்னென்ன நன்மைகள்ங்கிறத பார்ப்போம். சிறப்பு அம்சத்தினால முதல்ல உங்களோட ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நன்மைன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஞான மோட்சக்காரகன். அவர் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஞான அபிவிருத்தியை தரும். ரொம்ப நாளாக ஏதாவது கற்றுக்கணும், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இதை நாம் படிச்சுக்கிட்டோம், இல்லைன்னா இவங்கக்கிட்ட நாம் ஒரு நட்பான ஒரு சுமூக உறவை ஏற்படுத்திக்கணும், அல்லது அந்த நபரினுடைய அறிமுகம் எனக்கு வேணும், இல்லைன்னா அவருக்கும் எனக்கும் ஒரு பழக்கம் ஏற்படணும், ரொம்ப நாளாக நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், திரும்பி ஒன்று சேரணும், இது எல்லாமே கேதுவினுடைய அம்சங்க. அதுவும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், அதே போல் தந்தையார் சொத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பித்ருஸ்தானம், எல்லாமே ஒன்பது தாங்க. அதனால் அந்த இடத்துல கேது பகவான் வராததுனால இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சுமூகமாக மாற்றி கொடுத்துருவார். அதனால் வந்து ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கவங்களோட ஒன்று சேர்றது, ஒரு நல்ல உங்களுடைய உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கோ உங்களுடைய வேலை வளர்ச்சிக்கோ யாருடன் உங்களுக்கு அறிமுகம் ஏற்படணுமோ அவங்கள்ட்ட அறிமுகமாகிறது. அல்லது வந்து ஏதாவது படிப்பு படிக்கணும், ஒரு ஆட் அண்ட் கோர்ஸ் படிச்சிங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இன்னும் இன்வெஸ்டர் நிறையா வருவாங்க, நிறையா தொழில்களை என்னால் சிறமேல் ஏற்கொண்டு செய்ய முடியும். இப்படிலாம் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அந்த படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்பு, அது உள்நாடோ வெளிநாடோ வெளி மாநிலமோ அங்கே போய் படிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருது மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னா புத பகவானை சொல்லலாம். அவர் 9ஆம் அதிபதி உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இருக்காரு, 2ஆம் பாவத்துக்கு வராரு, 3ஆம் பாவத்துக்கும் மாறுறாரு இந்த பிப்ரவரி மாதத்தில். அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு நன்மைகள் என்ன அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குது. அதனால் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஏன் அப்படின்னா ஏழரை சனி நடக்குதுல, அதனால கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுறது. நல்லா படிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வேறு ஏதோ பிரச்சனைனால படிக்க முடியாத சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலைகள்னால ஏற்படக்கூடியது. நல்லா படிச்சுட்டு இருக்கிற திடீர்னு கரண்ட் போகிறது, இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இந்த சூழ்நிலையை மாத்துறாரு யாருன்னா புத பகவான். உங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்ல ஒரு சுற்றுச்சூழலை உருவாக்குறாரு. படிக்கிறது மட்டுமே உங்களுக்கு வேலையாக இருக்க போது படிக்கிற மாணவர்களுக்கு அதே போல் இன்னொரு கோர்ஸ், ஒரு ஆட் ஆன் கோர்ஸ் படிக்கணும், இல்லை மேல் படிப்பு படிக்கணும், அல்லது வந்து ஒரு PhD படிக்கணும், அதேமாரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அப்கிரேட் பண்ணிக்கணும், நான் வேலை பார்த்துக்கிட்டே அதை படிக்கணும் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், அந்த சூழ்நிலை படிக்கிறதுக்கே இல்லாத சூழ்நிலைங்கிறது மாறி உங்களுடைய சூழ்நிலை சுற்றுச்சூழ்நிலை படிக்கிறதுக்கான சுற்றுச்சூழ்நிலை அமையும் மகர ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3ஆம் பாவத்தில், ராகு பகவான் 3ஆம் பாவத்தில், அதில் 5ஆம் அதிபதி இல்லைங்களா, அதனால் கடன் சுமை குறையக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால் நல்ல பெருமைகள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் இது உருவாக்குறாரு. குரு பகவானும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை செய்து கொள்றாங்க. அதுதான் உங்களுக்கு மேலும் பெரிய பிளஸ்ஸு. இதில் 5ஆம் இடம் குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 3ஆம் பாவம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. ரெண்டும் பரிவர்த்தனை செய்யறதுனால குழந்தைகள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை அடையிறது, அல்லது குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெருமைகளை தேடி தரும்படியான பல அற்புதமான செயல்கள் செய்யறது அப்படின்னு நன்மைகள் நடக்க போகுதுங்க உங்களுக்கு. அப்புறம் எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழரை சனி இல்லையா, 2ஆம் பாவத்தில் சனி பகவான் உங்களோட ஜென்ம ராசியாதிபதி தான். சனி பகவான் பொதுவாக பெரிய கெடுதல்களை உங்களுக்கு செய்யலாம்னா கூட சில தாமதங்கள், கால தாமதத்தை ஏற்படுத்துவார்.
பலரும் உடனே உங்களுக்கு 10 செயலில் செய்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய செயல்பாடு வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு 10லேருந்து 20 30 தரை செய்தால்தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பாக உருவாகலாம். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கால தாமதங்கிறது இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அப்புறம் முக்கியமாக மகர ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு அவ்வளவாக சரியா இல்லை. 13ஆம் தேதிக்கு மேலே தான் சூரிய பகவான் இரண்டாம் பாவத்துக்கு மாறுறாரு. மகர ராசிக்காரங்களுக்கும் அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் அவ்வளவான ஒரு சரியான ஒரு இது இருக்காது. அதனால் இப்போ உள்ள காலத்தில் அவர் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக தான் இருக்கணும். 13ஆம் தேதிக்கு மேலே அவர் ரெண்டாம் பாவத்துக்கு மாறிடுவார். அதற்கு மேலே பல நன்மைகள் தரக்கூடிய இடத்துல சூரிய பகவான் அமர்ந்துடுறாரு. அதனால் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது தாமதமாகி கொண்டு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு ஃபைல்ஸ் உங்களுக்கு வந்து சேரணும், ஏதோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிக்காமல் ஏதோ தட்டி போகுது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் அரசாங்கத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு தள்ளி போறனா கூட அது எல்லாமே 13ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதனால் வந்து இது எல்லாமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. பெருமாளுக்கு உகந்தமான சர்வ ஏகாதசி பார்த்தீங்க, மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்தது இந்த பெருமாள் வழிபாடு. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அந்த சர்வ ஏகாதசி வருது. திங்கட்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசியில் நம்ம வழிபாடு செய்தோம் பெருமாளை அப்படின்னா குபேர சம்பத்துகள் கிடைக்கும். அதனால் அன்றைய தினம் சர்வ ஏகாதசி விரதம் எடுத்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நன்மைகளை அதிகமாக பெறுங்க. வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா? இது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது இப்போ ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 2026 அடுத்த வருஷம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. சற்றேறக்குறைய ஒரு வருஷம் கேப்பு. இது திருக்கணித முறைப்படி சனி போயிட்டார், வாக்கிய முறைப்படி சனி போகலை, அடுத்த வருஷம் தான் போறார். இப்போ என்னங்க இது, ஒரு ஜாதகங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்தா நன்மை வரும்ன்ட்டு வரும். ஆனால் அந்த ஜாதகத்திலே ஒரு குளறுபடியாக இருக்க, எதை நாங்கள் நம்புறது, எதை நாங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த வாக்கியம் திருக்கணிதம் இதில் எது சிறப்பு அப்படின்னு முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல திருக் அப்படின்னா என்ன? திருக்கணிதம் அப்படிங்கிறது பார்வையை வைக்கிறது. ஒரு நம்ம பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை வைத்து எடுத்துக்கிறது திருக்கு. அதனால தான் அதற்கு திருக்கணிதம் அப்படின்னு பேர். வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாக்கிய முறை, அதாவது முன்னோர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியிலே வாக்கியமாக எழுதி அதை வைத்து சஞ்சாரத்தை கணக்கிடுவது வாக்கிய முறைப்படிங்க. இப்போ இதுல உங்களுக்கு முதல்ல உடனே மண்டையில அடிக்கிற மாதிரி எதுங்க சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டா அஸ்ட்ரானமிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது உறுதிப்படுத்தி சொல்லுகிறதோ அதுதான் சிறப்பு, அதுதான் உண்மை இல்லையா? அப்போ திருக்கணித முறைப்படி கணனம் செய்யும் போது, அதாவது கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிறாங்க, கிரகணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல படி சரியாக அதே துளி மணி நிமிஷத்துக்கு சரியா கிரகணம் ஆரம்பிக்குது, கிரகணம் முடியுது இல்லையா? அப்போ வாக்கிய முறைப்படியான விஷயம் சரி, திருக்கணித முறைப்படி கணக்கு பண்றாங்க, அதுலயும் சரியா தானேங்க வருது, அப்ப அதுவும் சரிதானே அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்து திருக்கணித முறைப்படியும் கணக்கு பண்றாங்க, அதை வச்சு டிகிரி வைஸ் கணக்கு பண்ணி போடுறாங்க, அதுவும் சரி, ஓகே. இப்போ இது ரெண்டுல எது சிறப்பு அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். வாக்கியம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய தென் பாரதம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இது அல்லாமல் வேற எல்லா விதமான அதர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒவ்வொரு நாடுகளையும் இருந்தது, ஆனால் வழக்கத்தில் இருந்து ஒழிந்து விட்டது. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் கூட அந்த வாக்கிய முறைப்படிதான் அந்தந்த கோவில்களிலே அனுஷ்டானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப கோவில்னு வந்துட்டோம்னா வாக்கியம்தான், வாக்கியத்திற்கு மாறு கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகம் வாக்கியப்படி இந்த நட்சத்திரம் வரும், திருக்கணித முறைப்படி பார்த்தா வேற நட்சத்திரம் வரும், வாக்கிய முறைப்படி பார்த்தா இந்த ராசி, திருக்கணித முறைப்படி பார்த்தா ராசி மாறுது. இதுல எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ கோவில். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குலதெய்வ கோவில் என்னவோ அந்த குலதெய்வ கோவில்ல எந்த முறைப்படி பௌர்ணமியை நிர்ணயம் பண்ணி அந்த கோவில்ல திருவிழா செய்யறாங்களோ அதை தான் நீங்க அனுஷ்டிக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்க குலதெய்வம் கோவில் தான் உங்களுக்கு பிரதானம். அதனால உங்க குலதெய்வ கோவில்ல எந்த வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கத்தை வச்சு அவங்க பௌர்ணமியை அனுசரித்து அவங்க கோயில் திருவிழா பண்றாங்களா, இல்லது வருட பயிற்சியை செய்கிறாங்களா, அல்லது சூரிய பயிற்சியை வச்சு சூரியன் மாறிடுச்சு இந்த வருஷம் பிறந்துருச்சுன்னு கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதை வச்சு தாங்க நீங்க கொண்டாடணும். அவ்வளவுதாங்க எளிமை. அதுபடி பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் சற்றேறக்குறைய 90% கோவில்களில் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்ணுறாங்க. ஆதீனங்களினுடைய கோவில்கள், அதே போல் ஹெச்ஆர்என்சிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களிலும், அதே போல் பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட திருநள்ளாறு கோவில், மணக்குள விநாயகர் போன்ற எல்லா விதமான கோவில்கள்லையும், அதாவது திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுக்கு உண்டான பிரத்யேகமான இடம், அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கத்தை படித்தான் நான் பலன்களை அனுசரிப்பது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. சிவாய நமஹ.